அபூஜஹல் என்பவன் அவன் என்ன செஞ்சிட்டான், என் ஒட்டகத்தை அபகரிச்சுட்டு தான் வீட்டுக்கு கொண்டு போய் கட்டி விட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு மனிதர் சொல்லுகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனடியாக எழுந்து அபூஜஹல் வீட்டுக்கு போய் அபூஜஹல்கிட்ட போய் கேட்டாங்க. உடனே அபூஜஹல் இருந்துச்சான் அந்த குதிரை அந்த ஒட்டகத்தை கொடுத்து விட்டான். அப்போ யாருக்கு அநீதம் இழைக்கப்பட்டாலும் அங்கே முதன் முதலாக நான் நிற்பேன், எந்த விதமான அவரிடமிருந்து எந்த விதமான பொருளாதாரத்தையோ அல்லது அவரிடமிருந்து எந்த விதமான பயனையோ நான் எதிர்பார்க்காமல் அவருக்கு உதவி செய்வேன் என்கிற அந்த கொள்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுபுவத்திற்கு முந்தைய காலகட்டத்தில் கூட ரசூலுல்லாஹ் பிரதிபலித்திருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும், அந்த பரிசுத்த அந்த உணர்வுகளுக்கு சொந்தக்காரர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். நன்மையான நலவான அனைத்து காரியங்களிலும் நாம் பிறருக்கு உதவிகரமாக இருந்தால் நம்முடைய இம்மை மட்டுமல்ல மறுமையிலும் கூட நாம் அல்லாஹுவினுடைய திருப்பொருத்தத்தையும் அவனுடைய வெகுமதிகளையும் நாம் அடைந்து கொள்ளலாம்.